வயிற்றுக்குள்ளார போகணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி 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 தொட்டு இப்படி நாக்கில் வச்ச உடனே குடிக்கும். குடிச்சிருந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னமோ தெரியாது. நாக்கில் பட்ட ஒரு விக்கல் வரும், உடனே எஃபெக்ட். அந்த அவ்வளோ வேகமாக எஃபெக்ட் கொடுக்கறதுனால தான் நம்ம சாராயத்துக்கு போகிறோம், கள்ளுக்கு போகிறோம், விஸ்கி பிராண்டிக்கு போகிறோம். கவலைகள் பயங்கரமான கவலை இருக்குது. நாளைக்கு இவ்வளோ கடனை கட்டணுமே, நாளைக்கு வந்து வீட்டை ஜப்தி பண்ணிடுவானே, நாளைக்கு வந்து நம்ம இதெல்லாம் அக்கௌண்ட்லாம் இது பண்ணிடுவாங்களே, அந்த மாதிரி ஏதோ ஒரு கவலைகள். நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த நடிகர் எதுக்காக அவர் குடிக்கிறாரு? ஒரு 10-15 படம் நடிச்சிருக்காரு. இன்னைக்கு சினிமா உளுந்து போச்சு. ஒரு ஷோ மிஸ் பண்ணிட்டாக்கா ஹாஸ்டலில் தலை காட்ட முடியாது. அப்படி ஒரு சினிமா இருந்த ஒரு காலம் போய் இன்னைக்கு சினிமாங்கிறது ஒன்று ரிலீஸ் ஆகுறதே தெரியல. வீட்டுக்கு 8 7 7 7 7:30 மணி சீரியல் ஓடுற நேரத்தில் போனோம்னா ஒரு காஃபி குடிக்கிறேன்னா கொஞ்சம் இருங்க, இன்டர்வலில் கொடுக்குறேன். சீரியல் முடியல வெயிட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு சீரியல் வந்துருச்சு, சினிமா விழுந்துருச்சு. அப்படியே சினிமா வந்தாலும் ஓடிடியில் போட்டுறாங்க, தியேட்டருக்கு போகிறதுக்கு வேலை இல்லை.
இப்போ ட்ரக்ஸை ரொட்டீனா அதிகமா இந்த அளவுக்கு யூஸ் பண்ணா உடம்புல என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், அதை எப்படி தவிர்க்கலாம்?
எல்லா போதை பொருட்களுமே மூளையை தான் பாதிக்கும். எடுத்த எடுப்பு போதைப் பொருளில் வந்து வித்தியாசம் இருக்குது. இப்போ காஃபி இருக்குது. காஃபி அதான் காஃபியை பற்றி பேசும்போது அதை சொன்னேன். காஃபி வந்து ஒரு லேசான போதையை தர்றது, ஸ்டிமுலேட் பண்ணுது. ஆனால் அது என்னன்னாக்கா அதை குடிச்சிங்கன்னா தொண்டைக்குள்ளார போகிறவரில் அது எஃபெக்ட் இருக்காது. தொண்டைக்குள்ளார போனோன்னா அந்த சூட்டில் கொஞ்சம் நமக்கு ஒரு தெம்பு வரும். அதுக்கப்புறம் வயிற்றுக்குள்ளார போனப்போ ரத்தத்தில் கலந்து அது உள்ளார போய் அது மூளையில் சேரும்போது அதை ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் அதனுடைய அந்த சுறுசுறுப்பு வந்து ரொம்ப நேரம் இருக்குது. ஒரு காஃபி குடித்தா ஒரு அரை மணி நேரம் தான் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது இது போயிடும், அந்த இதெல்லாம் போயிடும், அப்படி போயிடும், அவ்வளோதான் அது. அதனால தான் காஃபி டீ எல்லாம் நம்ம வந்து குறைச்சி அதை வந்து தடை பண்ணல. இந்த போதை மருந்துகள், விஸ்கி பிராண்டி இது மாதிரி ஆங்கில போதை மது வகைகள், சாராயம் கல் போன்ற இந்த உள்நாட்டு மது வகைகள்லாம் என்னன்னா நாக்கில் பட்ட உடனே மேலே மூளைக்கு போகும், வயிற்றுக்குள்ளார போகணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி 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 தொட்டு இப்படி நாக்கில் வச்ச உடனே குடிக்கும். குடிச்சிருந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னமோ தெரியாது. நாக்கில் பட்ட உடனே ஒரு விக்கல் வரும், உடனே எஃபெக்ட். அந்த அவ்வளோ வேகமாக எஃபெக்ட் கொடுக்கறதுனால தான் நம்ம சாராயத்துக்கு போகிறோம், கள்ளுக்கு போகிறோம், விஸ்கி பிராண்டிக்கு போகிறோம். காஃபி குடித்தா அரை மணி நேரம் ஆகுது, அரை மணி நேரத்தில் போயிடுது எஃபெக்ட். இது குடித்தோம்னா நமக்கு உடனே எஃபெக்ட் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தாங்க.
ஆக நான் நினச்ச சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எல்லாம் இருக்குது. இதில் வந்து என்னென்ன நம்ம சொல்கிறோம்னா, மது வகைகளில் கிடைக்கிற சந்தோஷங்கிறது வந்து ஒவ்வொரு மாதிரி மூளையை தாக்கி தூங்க வச்சிடும். கவலைகள், பயங்கரமான கவலை இருக்குது. நாளைக்கு இவ்வளோ கடனை கட்டணுமே, நாளைக்கு வந்து வீட்டை ஜப்தி பண்ணிடுவானே, நாளைக்கு வந்து நம்ம இதெல்லாம் அக்கௌண்ட்லாம் இது பண்ணிடுவாங்களே, அந்த மாதிரி ஏதோ ஒரு கவலைகள். ஐயோ இந்த என் பொண்டாட்டி இப்படி படுத்திருக்காளே, அவளுக்கு இப்படி இருக்காளே, செத்து போயிடுவாளே, இந்த மாதிரி பல கவலைகள் இருக்கும்போது இதை குடித்தோம்னா அது அப்படியே மயக்கம் வந்து அப்படி நல்லா தூங்கிட்டு ஒரு 6 மணி நேரம் அந்த கவலைகளே இல்லாமல் இருக்கும். அந்த நிம்மதியை தேடுறதுக்கு தான் குடிக்கிறது. நீங்கள் சொல்றீங்களே, அந்த நடிகர் எதுக்காக அவர் குடிக்கிறார்? ஒரு 10-15 படம் நடிச்சிருக்கார். இன்னைக்கு சினிமா உளுந்து போச்சு. இது இன்னைக்கு சினிமாங்கிறதே கிடையாது. ஒரு காலத்தில் எங்களுக்கெல்லாம், நாங்கள் எங்கள் காலத்தில் வந்து சினிமாங்கிறது வாழ்க்கையோட ஒட்டிய ஒரு விஷயம். நிறைய சேனலில் சொல்லியிருக்கிறேன். அன்னைக்கு வந்து புடவை எடுக்க போகிறோம், வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, ஒரு பெண்களுக்கு துணி எடுக்க போகிறோம்னா அந்த படத்தில் அந்த கதாநாயகி கட்டிட்டு இருந்தாங்க, அதே மாதிரி டிசைனில் கொடுங்க. அந்த படத்தில் அந்த நகை போட்டு வந்தாங்களே அதே டிசைனில் கொடுங்க. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இது. அதே மாதிரி எங்கள் மாதிரி ஆண்கள்லாம் வந்து ஒரு ஹீரோ வந்து என்ன ஸ்டைலில் இது ஹேர் ஸ்டைல் வச்சுருக்காரு. இப்போ என்னுடைய கிராப் இருக்குது, நான் வந்து தேவானந்த் எல்விஸ் பிரஸ்லி எங்கள் காலத்தில் ஃபேமஸ், அந்த ஸ்டைலில் தான் நான் தலை வரேன். அது மாதிரி ஒரு எங்கள் அப்பாவெல்லாம் வந்து தியாகராஜ பாகவதர் இருந்தார். பாகவதர் கிராப்புன்னு பேர். இன்னைக்கு அதுக்கு அந்த பேர் உண்டு. ஏன்னா பாகவதர் கிராப் வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு அவருடைய ஸ்டைல், அந்த அளவுக்கு வாழ்க்கையோட ஒட்டி இருந்தது சினிமா. அதுக்கு முன்னாடி தெருக்கூத்துல நடித்தவங்க, அப்புறம் வந்து நாடகங்கள் நடித்தவங்கெல்லாம் அது போய் சினிமா வந்தப்புறம் சினிமா கம்ப்ளீட்டாக நம்முடைய வாழ்க்கையோடு இருந்தது. சினிமா ஒரு நாள் படிக்கிற காலத்தில் சினிமா ரிலீஸ் ஆகுதுன்னா மேட்னி ஷோ போடுறாங்க. வெளியூர்லாம் சென்னையில் தான் 3 ஷோ இருந்தது. அப்போல்லாம் வந்து வெளியூர்லாம் 3 ஷோ கிடையாது. இங்கே சென்னையில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த மேட்னி ஷோ பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன்னாவே ஹாஸ்டலில் மரியாதை இருக்காது. இன்னும் பார்க்கலடா அவன் படம், ஆடாப்ப இன்னுமா பார்க்கல, அட கேவலமாக போயிடும். ஆனால் படம் போடுறாங்கன்னா காலையிலேயே போய் ரிசர்வ் பண்ணிட்டு அந்த அளவுக்கு நாங்கள் பைத்தியக்காரனாக இருந்தோம். ஒரு ஷோ மிஸ் பண்ணிட்டாக்கா ஹாஸ்டலில் தலை காட்ட முடியாது. அப்படி ஒரு சினிமா இருந்த ஒரு காலம் போய் இன்னைக்கு சினிமாங்கிறது ஒன்று ரிலீஸ் ஆகுறதே தெரியல. இப்போ பேப்பரில் வந்து விளம்பரமே காணாமா. முதல்ல வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பின்பக்கம் பூரா வந்து சினிமா விளம்பரம் தான் இருக்கும். இன்னைக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்து பாருங்க, ஒன்றுமே கிடையாது. சினிமா ஒன்று வந்திருக்கிறது எனக்கு எப்படி தெரியுதுன்னா, ஒரு வார பத்திரிக்கை வாங்குறேன், அதில் வந்து விமர்சனம் போட்டிருப்பாங்க, அந்த படம் வந்திருக்குது, அதை வச்சு தான் நான் கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா சினிமா போய் இன்னைக்கு சீரியல் வந்துருச்சு. சீரியல் வந்ததுக்கப்புறம் சினிமாக்கள் உழுந்து போச்சு. சினிமாக்கள் உழுந்து போனதுனால இந்த நடிகர்கள் பூரா வாழ்க்கை இவங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
கடைசியாக ஸ்ரீகாந்த் நடித்த படம் என்ன படம்? எனக்கு என்கிட்ட வந்து நேற்று முந்தா நாள் இதை வந்து கேட்டபோது ஸ்ரீகாந்தன் ஒன்று, நான் எனக்கு பழைய காலத்து ஸ்ரீகாந்த் எதிர்நீச்சல் எல்லாம் நடித்த அந்த ஸ்ரீகாந்தை நினச்சிக்கிட்டேன். அவர் தான் இறந்து போயிட்டாருங்களேன்னு. இல்லை நீங்கள் அப்புறம் வந்து அப்புறம் தான் ஞாபகம் வந்து, ஓ இன்னொரு ஸ்ரீகாந்த் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நடித்தார், அப்புறம் தான் அது ஞாபகம் வந்து. அந்த அதாவது பழைய ஸ்ரீகாந்தை தான் எனக்கு ஞாபகம் வந்து, இந்த ஸ்ரீகாந்த் ஞாபகம் வந்து அப்படி மறந்து போய் கிடக்கும்போது புகழ் உச்சத்தில் இருந்தார். நல்ல ஒரு 5-6 படத்தில் நல்லா பெருசாக வந்தார். நான் நிறைய படங்கள் அவரை பார்த்துருக்கேன், அவருடைய படங்கள் ஒரு 5-6 பார்த்துருக்கேன். நல்ல ஒரு நடிகர், அருமையான நடிகர், புகழின் உச்சை, கவர்ச்சியான நடிகர், இளைஞர்களுடைய மனதை கவர்ந்த நடிகராகலாம் இருந்து அப்படியே புகழின் உச்சி. தினசரி ஒரு பத்திரிகை விளம்பரம், ஒரு பத்திரிகையில் ஒரு பேட்டி, டிவியில் பேட்டி, விளம்பரங்களில் இது விளம்பரம் மூலமாக காசு, சினிமா வருது, பேனர், பாலாபிஷேகம், ரசிகர் மன்றம், சினிமா போயிடுச்சு. இன்னைக்கு கடைசியில் பார்த்தாங்க அவர் பேர் எப்போ வருதுன்னா போதைப் பொருள் கைதானார் ஸ்ரீகாந்தன் வரும்போது தான் அவர் பேர் தெரியும். அவர் கடைசியாக நடித்த படம் எதுன்னு கூட நமக்கு தெரியல. சொல்லுங்க பார்க்கலாம், எந்த படம் கடைசியாக நடித்தார்? ஞாபகம் வராது, அந்த அளவுக்கு மறந்து போச்சு. Out of mind, out of sight, கண்ணுக்கு தெரியல, மறந்தாச்சு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் அவருக்கு ஒரு 45-46 வயசு தான் இருக்கும். இதுதான் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு மரியாதை வர்ற நேரம், ஒரு அங்கீகாரம் வர்ற நேரம், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நேரம், புகழை வந்து தேடுற நேரம். இந்த மாதிரி நேரத்தில் வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துருந்தா, காலையில் எந்திரிக்கிறோம், குளிச்சுட்டு பல்லு விளக்கி எல்லாம் பண்ணிட்டு ரெடியாக உட்காந்துருக்கேன், என்னன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, செய்யறதுக்கு வேலை இல்லை. அந்த காலத்தில் ஸ்டுடியோவாக போவாங்க, ஸ்டுடியோக்கள்லாம் மூடப்பட்டு விட்டன. எங்கே இருக்குது ஸ்டுடியோ? சில பேர் வந்து அப்படி இப்படின்னு முட்டி மோதி சீரியலில் உள்ள புகுந்து சமாளித்து இது பண்ணாங்க. அவங்களும் வந்து சினிமாவில் நடித்த பல நடிகர்கள் சீரியலில் பெருசாக எடுபடுது. ராதிகா கொஞ்சம் வந்தார். ராதிகாவோட கணவர் சரத்குமாரால் வர முடியல, அரசியல் கட்சிக்கு போனார். அது மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாம் சீரியலுக்கு போயிட்டதுனால சீரியல் எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வாழ்க்கையோட சேர்ந்து போச்சு. சினிமாவுக்கு போகலாமான்னு என் வீட்டு எங்கள் மனைவி கிட்ட கேட்டாக்கா, இல்லைங்க அந்த சீரியலில் இன்னைக்கு அந்த சீன் வருது, அது டர்னிங் பாயிண்ட்டு, ஆனால் இன்னைக்கு வேணாம், இன்னொரு நாள் போகலாம். வீட்டுக்கு 8 7 7 7 7:30 மணி சீரியல் ஓடுற நேரத்தில் போனோம்னா ஒரு காஃபி குடிக்கிறேன், நான் கொஞ்சம் இருங்க இன்டர்வலில் கொடுக்குறேன். சீரியல் முடிய வெயிட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு சீரியல் வந்துருச்சு, சினிமா விழுந்துருச்சு. அப்படியே சினிமா வந்தாலும் ஓடிடியில் போட்டுடுறாங்க, தியேட்டருக்கு போகிறதுக்கு வேலை இல்லை. என்னுடைய மாணவர்கள் யாருமே வந்துச்சு எந்த சினிமா பார்க்கறது, அவங்க போட்டாங்கன்னா கொரியன் ஃபிலிம் பூரா செல்ஃபோனில் வருது, அதில் பார்த்துட்டு போயிடுறேன்.
இப்போ மது அருந்துனா ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் இருக்கும். இந்த கொக்கைன் வந்து ரத்தத்துல ஒரு 48 நாள் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வந்தது, அது உண்மைதானா?
அது டிபெண்ட்ஸ் அப்பான்மா, எவ்வளோ நேரத்தில் எக்ஸ்கிரீட் ஆகுறதுங்கிறது இருக்குது. 48 மணி நேரம் இருக்கும் அப்படிங்கிறது தான். பொதுவாக இந்த மருந்துகள்லாம் 6 மணி நேரத்தில் யூரின்.
இல்லையா, 48 மணி நேரம்னு சொல்லல, 48 நாள் கிட்ட.
நான் அதான் 48 நாள் சாவர வரலும் கூட இருக்கும். இப்போ நீங்கள் பச்சை குத்திக்கிறீங்கல்ல, பச்சை குத்திக்கிட்டீங்கன்னா பச்சையை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணலாம் இன்றைக்கி இருக்கிற சர்ஜரி. ஆனால் அந்த பச்சை குத்துற அந்த டை இருக்குது இல்லையா, அந்த வண்ணப்பூச்சி, அந்த வண்ணப்பூச்சி சாகர வரலும் இருக்கும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அவன் பச்சை குத்திக்கிட்டு இருக்காங்கிற நான் கண்டுபிடிச்சிருவான். அந்த டை உள்ளே இருந்துக்கிட்டு சாகணும். அது வந்து ஒன்றும் உடம்பு கெடுதல் ஒன்றும் பண்ணாது, அது உள்ளே இருக்கும். இவன் குடிச்சிருக்காங்கிறது இருக்கும், அவ்வளோதான். அதனால பாதிப்புகள் ஒன்றும் வராது. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா, ஓ ஒரு 6 அவுன்ஸ் கொக்கைன் இதை பண்ணிட்டாக்கா 45 நாளைக்கு கிக் இருக்குங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அது கிடையாது.